பல்லு ரொம்ப வலிக்குது, ரொம்ப தாங்க முடியலன்னா என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு பல்லுக்கு எப்படி வேர் இருக்கோ அது மாதிரி ஒரு மெட்டலில் ஒரு வேர் கொடுக்க முடியுமான்னு பார்த்தாங்க. அதில் முக்கியமானது என்ன, முன்னாடிலாம் கழட்டி கழட்டி மாட்டுற மாதிரி பல் செட் கட்டி கொடுப்போம். உங்கள் பற்களே ஸ்ட்ராங் பண்ணி கொடுத்துருவாங்க, நீங்கள் எடுக்கவே வேண்டாம். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வீரபாகு, வாய் மற்றும் முகம் தாடை அறுவையியல் சிகிச்சை நிபுணர், oral and maxillofacial surgeon and dental surgeon. இந்த எபிசோடில் பர்டிகுலராக என்னென்ன ட்ரீட்மெண்ட் மூலமாக இந்த இழந்த பற்களை மீட்பது அப்படின்றது நான் சொல்கிறேன். நான் போன எபிசோடில் சொல்லியிருந்தேன், நீங்கள் ரெகுலராக டென்டிஸ்ட்கிட்ட போகணும், ஸ்கேலிங் பண்ணிக்கணும், பல்லை சுற்றி இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணி பல்லு விழாமல் பண்ணிக்கணும்னு சொன்னேன். அதுபோல் பல்லில் சொத்தை வந்தால் அதை நீங்கள் அடைச்சி அது பற்கூழுக்கு போகாமல் வலி இல்லாமல் எப்படி ரூட் கெனால்ஸ் போன்ற ட்ரீட்மெண்ட்டை அவாய்ட் பண்ணுறதுன்னு சொன்னேன். டாக்டர் அதை விட்டுட்டோம் நாங்கள், பல்லு ரொம்ப வலிக்குது, ரொம்ப தாங்க முடியலன்னா என்ன பண்ணணும்னா, மோஸ்ட்லி உங்களுடைய சொத்தை அந்த பற்கூழுன்ற பல்ப்புக்கு போயிருக்கும். அதுக்காக உடனே போய் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ there is a treatment called root canal ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன இன்ஜெக்ஷன் கொடுத்து அந்த ஸ்ட்ராங்கான பல்லு வழியாகவே போய் பல்லுக்குள்ளே இருக்கிற வேர் நான்னு சொல்லுவோம், அந்த பல்ப்பை எடுத்துட்டோம்னா வலி கம்ப்ளீட்டாக போயிடும். இதை தெரியாதனமா சில பேர் டெட் டூத்துன்றாங்க. கிடையாது, இது டெத் டூத் கிடையாது. அந்த பல் நானை மட்டும் எடுத்துட்டு கட்ட பற்கான்ற ஒரு ரப்பரை வச்சு அதை அடைச்சிருவாங்க. அதனால உங்களுக்கு பற்கள் அதே இடத்துல இருக்கும், அதே ஸ்ட்ரென்த்தில் இருக்கும். கொஞ்சம் கடிச்சா உடையிற தன்மை இருக்கிறதுனால இதுக்கு ஒரு சின்ன கேப், க்ரௌன்னு சொல்லுவாங்க, போட்டுட்டீங்கன்னா ரொம்ப நாள் உங்கள் பற்கள் அதே இடத்துல இருக்கும். நீங்கள் பழையபடி கடிச்சு சாப்பிடலாம், அந்த பல்லை எடுக்க வேண்டிய தேவையில்லை. This is called root canal treatment. சொத்தையே இல்லை வலிக்குதுன்னு வராங்களே அப்படின்னா, நான் முதலே சொன்ன மாதிரி பல்லை சுற்றி இருக்கிற அந்த ஈறு, கம், எகிறு, என்ன மொழியில் சொன்னாலும் அதில் நீங்கள் சரியாக ப்ரஷ் பண்ணாதனால சாப்பாடு மாட்டி அதில் சில சுண்ணாம்பு போன்ற ஒரு சில படலங்கள் படிந்து காரையாக மாறுது. அந்த காரை கொஞ்சம் கொஞ்சமாக பாக்டீரியாவை அட்ராக்ட் பண்ணி அந்த எலும்பு அரிக்குது. இமேஜின் நீங்கள் எப்படி ஒரு மரத்துக்கு அதை சுற்றி இருக்கிற வேரை சுற்றி இருக்கிற சப்போர்ட்லாம் போனால் நம்ம மரமே விழற மாதிரி இந்த பல்லும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட ஆரம்பிக்கும். நீங்கள் அப்போவாது கிரேடு ஒன் மொபிலிட்டிம்போம், அப்போவாது டாக்டர்கிட்ட வந்தீங்கன்னா அவங்க அதை அழகாக க்ளீன் பண்ணி உங்களுக்கு பெரிடான்டல் ட்ரீட்மெண்ட் அல்லது கம் ட்ரீட்மெண்ட்னு சொல்லி உங்கள் பற்களே ஸ்ட்ராங் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் எடுக்கவே வேண்டாம். நீங்கள் அப்போ விட்டுட்டீங்க, அது கிரேடு டூ மொபிலிட்டிம்போம் அல்லது கிரேட் த்ரீ மொபிலிட்டிம்போம். அப்போ வந்தீங்கன்னா சம்டைம் எங்களால் உங்கள் பற்களை காப்பாற்ற முடியாமே போகலாம், பல்லை எடுக்க வேண்டியிருக்கும். பல்லை எடுத்த பிறகு என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் இருக்குன்றதான் நம்ம பார்க்க போகிறோம். பல்லு வேணும், நல்லா கடிச்சு சாப்பிட்ணும்.
முன்னாடிலாம் கழட்டி கழட்டி மாட்டுற மாதிரி பல் செட் கட்டி கொடுப்போம். இப்பவும் கட்டி கொடுக்குறோம். அதை போடுறதுல தப்பு கிடையாது. நிறைய பேர் அதை போட்டு கம்ஃபர்டபுளாக சாப்பிட்ருக்காங்க, நல்லா ப்ரொனன்சியேஷனோட பேசுகிறாங்க, பழகுறாங்க. பட் விஞ்ஞானம் வளர்றப்ப, அறிவியல் வளர்றப்ப சில வளர்ச்சிகள் டென்டல்லையும் நடந்திருக்கு. எப்படின்னா, உங்களுக்கு பல்லுக்கு எப்படி வேர் இருக்கோ அது மாதிரி ஒரு மெட்டலில் ஒரு வேர் கொடுக்க முடியுமான்னு பார்த்தாங்க. அதில் முக்கியமானது என்ன, டைட்டானியம்னு சொல்லுவாங்க. Commercially pure titanium grade five, bio compatible. உங்கள் உடலுக்குள்ளே நாங்கள் எந்த பொருளை போட்டாலும் அந்த உடல் வந்து அந்த பொருளை வந்து தன்னோட உடம்பாக நினைக்கணும், ரிஜெக்ட் பண்ணக்கூடாது, உடம்புக்கு எந்த டாக்ஸிசிட்டியும் போகக்கூடாது. அப்படின்னு பார்த்தா இந்த டைட்டானியம் ஸ்க்ரூஸ் உடம்புல போய் அழகாக பல்லுடைய வேர் மாதிரி உட்காந்துக்குது. ஒரு த்ரீ மந்த்ஸில் உங்கள் எலும்பே, உங்கள் ஜா போனே, ஆல்வியோலார் போனே அதை தன்னோட பார்ட்டாக நினச்சி ஒன்னோடு ஒன்று இணைஞ்சு அந்த டைட்டானியம் சர்ஃபேஸோட அப்படியே சேர்ந்துருது. உங்களால் பிரிச்சே பார்க்க முடியாது. ஸோ அந்த டைட்டானியம் சர்ஃபேஸ் சேர்ந்ததுனால அது உடம்புல ஒரு பல்லுடைய வேர் மாதிரி ஆயிடுது. அதுக்கு உள்ளே இருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சரோட த்ரீ மந்த்ஸில் நாங்கள் ஒரு டாப் போர்ஷன் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு பல்லு கொடுத்துருவோம். ஸோ உங்களுடைய இழந்த வேர், இழந்த தலை அந்த டைட்டானியம் ஸ்ட்ரக்சரால் கிடைக்குது. இது இழந்த ஒரு பற்களுக்கு போடலாம், பல பற்களுக்கு போடலாம், அல்லது மேலே ஆறு டைட்டானியம் இம்ப்ளான்ட், கீழே டைட்டானியம் இம்ப்ளான்ட் போட்டு மேலே ஃபுல் பல் செட்டு, கீழே ஃபுல் பல் செட் கொடுக்கலாம். ட்ரெடிஷ்னல் பல் செட்டில் பேலட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளாஸ்டிக் ஸ்ட்ரக்சர் இருக்கும், இதில் அது இருக்காது. நைட்டு கழட்டி எடுத்து வைக்க வேண்டாம், எம்பாரசிங் சுச்சுவேஷன் இருக்காது. கொஞ்சம் லூஸானா பேசுகிறப்ப கழண்டு வராது. நீங்கள் நார்மலாக எப்படி உங்கள் பல்லை யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி யூஸ் பண்ணி கடித்து சாப்பிட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். பட் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதுனால நாங்கள் எல்லாருக்குமே சொல்கிறது, கடவுள் அல்லது இயற்கை உங்களுக்கு கொடுத்த பல்லை நீங்கள் நல்லா ப்ரஷ் பண்ணி ரெகுலராக பல் டாக்டர்கிட்ட போய் க்ளீன் பண்ணி சொத்தை வர்றதை தடுத்து அதை சுற்றி இருக்கிற சப்போர்ட்டிங் ஸ்ட்ரக்சரில் காரை படிஞ்சு அந்த பெரிடான்ஷியம் கெடாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் பற்களோடையே வாழலாம். நான் எப்போவுமே சொல்லுவேன், ஒவ்வொரு பல்லும் ஒரு வைர மோதிரத்திற்கு சமம். ஆனால் அதனுடைய உண்மையை நாம் புரிஞ்சுக்கிறதே இல்லை. இந்த எபிசோடில் இழந்த பற்களை மீட்பது எப்படின்னு சொன்னேன். அது சம்மந்தப்பட்ட என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க, அதை விளக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அடுத்த எபிசோடில் வேறொரு பல் நலம் சார்ந்த டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. இந்த பூங்காற்று சேனலை நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.